அக்னீஸ்வரன் சார், பியூஷ் கோயல் எடப்பாடியார் அந்த சந்திப்பு கூட்டத்தில் வரக்கூடிய தேர்தலுக்கு இன்னும் எந்தெந்த கட்சிகளெல்லாம் உள்ளே இழுக்கலாம் என்பது குறித்து மட்டும்தான் விவாதிக்கப்பட்டது. ஆனால் கூட்டத்தை முடிஞ்சு வெளியில் வந்தோடனே அதிமுக வந்து பாஜகவிற்கு இவ்வளவு தொகுதிகளை ஒதுக்கியிருக்கு அப்படின்ற மாதிரியான செய்திகள் வெளிவருது. இப்போ இதுக்கு பின்னாடி திமுக திமுகவினுடைய அந்த பெண் போன்ற அமைப்புகள் இருக்கு, அவங்களால இந்த செய்தி கசிய விடப்பட்டது அப்படின்ற குற்றச்சாட்டை நீங்க எப்படி பார்க்க?
கொஞ்சம் வரலாற்றை பின்னோக்கி பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்துல கலைஞர் அவர்கள் ஆட்சி விட்டு போகிற போது என்ன சொன்னார்னா, அப்பா அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் திமுக இருநூறுக்கு தொகுதியில் வெற்றி பெறும்னு கலைஞரே பேட்டி கொடுத்தார். அதுக்கு அன்றைய உளவுத்துறையினுடைய உயர் அதிகாரியாக இருந்த ஜாஃபர் சேட் அவர்கள் எப்படியெல்லாம் தகவல்களை மாற்றி சொன்னார்கள் என்பது வேற. அதேதான் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல திமுக அதிமுக தனித்து விடப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். ஆனா
இல்லை, அதாவது இப்போ திமுகவினுடைய வியூகம் தங்கள் கூட்டணியை பலப்படுத்தணும் அப்படிங்கிறத தாண்டி எதிரில் இருக்கக்கூடிய தவெக என்டிஏ கூட்டணியை பலவீனப்படுத்தணுன்ற அளவிற்கு போறாங்கன்றீங்களா?
இல்ல, அதுதானே நடந்துகிட்டு இருக்குது.
ம்
நீங்க ஒரு விஷயத்த பாருங்களேன், திரு பாண்டா அவர்கள் மேலிட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டு அவர் வந்து மாற்றப்பட்டு திரு பியூஷ் கோயல் மாண்புமிகு மத்திய அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வருகிறார்.
ஆ
அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் திரு edapadi palanisamy அவர்கள் எல்லோரும் பேசுகிறார்கள். இரண்டு குழுக்களும் பேசியதற்கு பிறகு பேசிட்டு வெளியே வந்த உடனே மாண்புமிகு பியூஷ் கோயல் அவர்கள் இது மாதிரி ஏதாவது தகவல் சொன்னாரா? அல்லது அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் தகவல் சொன்னாரா? ஆக ரெண்டு பேரும் ஏதாவது அறிக்கையாவது விட்டாங்களா? தனித்தனியா கூட்டணியா பேட்டி கொடுத்தாங்களா? எதுவுமே இல்லாத போது இந்த தகவல்களை வெளியிலே விட்டது யார் என்று கேட்டால் இவர்களுக்கு தெரிந்த ஒன்றுதான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நீங்க பாருங்களேன், அரசு ஆசிரியர்கள்
இல்லை சார், ஒரு ஒரு நட்சத்திர ஹோட்டலில் இந்த சந்திப்பு நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசியிருக்காங்க. அந்த ஒரு மணி நேரத்தில் யார் யாரை கூட்டணிக்குள்ளே வரலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் பேசியிருப்பாங்களா? அதை தாண்டி வந்து தொகுதி உடன்படிக்கை, இந்த யாருக்கு எவ்வளவு தொகுதி அப்படிங்கிற பேச்சு அடிபட்டிருக்காதா அப்படிங்கிறது காமனாக இருக்கக்கூடிய சில அரசியல் விமர்சகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு.
பேசலாம், பலமா இருக்கிற திமுக கூட்டணி தொகுதி பங்கீடு பேசி முடிச்சாச்சா?
ம் ம்
அங்க யாருமே கேட்கவே மாட்டேங்கிறீங்களா சார்? இதுதான் சார் பிரச்சனைங்க. தமிழ்நாட்டுல எதிர்கட்சி பலவீனமா இருக்குது அல்லது பாஜக கூட்டணி இப்படிதான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, நீங்களே சொல்லிட்டீங்கல்ல, அங்கே யாருமே கேட்க மாட்டாங்க, திமுக கொடுக்கறது தான் அங்கே அப்படிங்கிறது தான் காமன் ஃபேக்டராக இருக்கு.
இல்ல இல்ல யாருமே கேட்க மாட்டாங்கன்னா நீங்க கேட்ட கேள்வி அங்க தொகுதி பங்கீடு முடிஞ்சிருச்சா?
அப்படிங்கிறத தமிழ்நாட்டில் பேசுபொருளாகவே நமக்கு எடுக்கிறதே இல்லையே. ஏன்? சரி, அதைத்தான் நீங்க எடுக்கல. இன்னைக்கு ஆசிரியர் போராட்டம் டிபிஐல நடக்குது, செவிலியர் போராட்டம் நடக்குது, அது மாதிரி மூன்றாண்டு காலம் ஆயிருச்சு.
இல்லை
நீங்க வந்து வேங்கை வயல்ல என்ன தீர்வு கண்டுச்சு? ஆக அரசு இயந்திரம் எடுக்கக்கூடிய நிர்வாகத்திலையும் எதையும் எடுக்கிறது இல்ல. எதிர்கட்சிகள்ல வந்து இந்த மாதிரி இப்படி பேசுறாங்க, இத்தனை சீட்டு இவ்வளவு அப்படின்னு சொல்றீங்க. அப்படின்னா இது எதுக்கு இந்த இத்தனை வேடங்கள் புரியணும்? இந்த வேடத்தை எல்லாம்
இல்லை, அதாவது இந்த சந்திப்பு கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாஜகவுக்கு இத்தனை தொகுதிகள் அப்படிங்கிற ஒரு புள்ளி விபரத்தோட வெளியே வருது அப்படின்னா இது கண்டிப்பா வந்து இதுக்கு பின்னாடி வந்து திமுக மாதிரி பெண் போன்ற அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய சந்தேகமா?
இல்ல, சந்தேகம் என்பது இது வந்து திமுக செய்ததை ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்துல என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன்ல, அவங்களுக்கு இது தெரியும்.
ம்
இதை போட்டு விட்டோம்னா அது அப்படியே அவங்க கலகலத்து போகும். ஏன்னா நாம மீண்டும் ஒரு முறை நாம ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வரணும்ன்ற அவங்களுடைய சூத்திரங்களில் ஃபார்முலாவில் இதுவும் ஒன்று. ஆகையினால பாத்தீங்களா, நாங்க தான்,
இல்லை, அப்படி ஒரு தகவல் வந்தா நீங்க மறுக்க போறீங்க. இதுல எப்படி கூட்டணி கலகலத்து போவோம் அப்படிங்கிறது இது ஒரு ஸ்ட்ராட்டஜியா?
நான் அதைத்தான் திரும்பியும் கேட்கிறேன்.
ம்
இத அதிமுகவோ பாஜகவோ சொல்லல. சொல்லாத ஒன்றை இரண்டு நாள் பேசுபொருளாக மாற்றியது யாரு?
ம்
தமிழ்நாட்டுடைய ஊடகத்தை மொத்தமா கட்டுக்கோப்புல வச்சிருக்கிறது யாரு? அரசு இயந்திரம் யார் கட்டுப்பாட்டுல இருக்கும்? எதிர்கட்சி கட்டுப்பாட்டுல இருக்கும். அப்ப எதை சாதிக்க வேண்டுமோ, எது மக்களுக்கு தேவையானதோ அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்க வந்து கசிய விடுவது இப்படி ஒரு அவதூறு, கிட்டத்தட்ட இது அவதூறு தான். பிற கட்சிகள் மீது இப்படி அவ நாங்க வந்து தொடர்ந்து வெற்றி பெறோம், காம்பேக்டா இருக்கோம், ஹவுஸ்ஃபுல்லா இருக்கிறோம். சரி, ஹவுஸ்ஃபுல்லா இருக்கிறீங்கல்ல, எதுக்கு வந்து பிரவீன் சக்கரவர்த்தி என்ன நிலைப்பாடு எடுக்கிறார்?
ம் ம்
ஏன் குழு அமைச்சிங்க? உங்கதை பத்தி பேசுவதற்கு தமிழ்நாட்டில் யாருக்கும் விருப்பமே இல்லை. ஏன் தெரியுமா? அவங்க ஜெயிப்போம்ன்ற ஒரு மனக்கோட்டையிலே வாழ்ந்துட்டே இருக்கிறாங்க. மக்கள் அந்த நிலைமையில் இல்லை.
இல்லை இல்லை அது அதுவே கூட இது திமுக இல் இதுக்கு பின்னாடி இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குமா? இல்லைன்னா கடந்த வாரங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊடகங்களில் இப்படி தான் வருண் சக்கரவர்த்தி வருந்தி வந்து அவர் சந்திச்சுட்டு போனது, அது ஊடகங்களில் செய்தி அழிவிடுது. அதன் பிறகு வந்து தவெக கூட்டணியில் நேரடியாக வந்து காங்கிரசினுடைய தலைமை ராகுல் பேசினதா சில செய்திகள் வருது. ஸோ இந்த மாதிரியான செய்திகளை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு ஒரு இதை திமுக தரப்புலேருந்து எடுத்து விடலாமா?
தமிழ்நாட்டில் எந்த தகவல் உண்மையா நடக்கிறதோ இந்த நல்ல விலை உயர்ந்த தேநீர் எல்லாம் வெளிநாட்டுக்கு வந்து ஏற்றுமதி செய்து விடுவோம். அதில் மூன்றாம் தரத்தை தான் நாம் தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில் குடிக்கிறது மாதிரி நல்ல பெரும் செய்திகளை, வெளியில நடக்கிற செய்திகளை சொல்லாமலேயே, இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இத்தனை பிரச்சனைகள் சொன்னனே, இதுல யாராவது என்னைக்காவது விவாதம் எடுத்து பார்த்துருக்கீங்களா?
அங்க அதிமுக அப்படி இருக்கு, அங்க பாஜக அப்படி இருக்கு, இங்க இப்படி இருக்கு. சரி, நீங்க எப்படிதான் இருக்கிறீங்க? அரசாங்கத்தின் கணைகள் கேள்விகளை கேட்பதற்கு தான் நமக்கு தேவை. ஆனா இங்க மௌனமா இருக்குதே.
சரி, நான் இதே உங்களுடைய முதற்கட்ட கருத்தாக எடுத்துக்கிறேன். அக்னீஸ்வரன் சார், திமுக கூட்டணியிலேருந்து காங்கிரஸ் தான் வெளியே போய் தாவேக்கால இணைய போகுது, விசிகா வெளியே போய் தாவேக்கால இணைய போகுது, இது மாதிரியான விஷயங்களும் ஊடகங்களில் விவாதிக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி வேலூர் இப்ராஹிம் வைக்கிற அந்த குற்றச்சாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்களை திமுக கட்டுக்குள்ள வைத்துக்கொண்டு அவர்கள் பற்றி விவாதிக்க விடாமல் பார்த்துக்கிறாங்கன்றார்.
இல்ல, நாட்டில் அது நடந்துகிட்டு இருக்கிறது தானே நம்ம சொல்றோம்.
ம்
வாணியம்பாடி வாசிம் அக்ரம் கொலை வழக்கு வந்துருச்சா?
ம் ம்
ஏறத்தாழ மூணு ஆண்டுகளுக்கு மேல ஆயிட்டு. ஆனால் அண்ணா பல்கலைக்கழக ஞானசேகரன் வழக்கை ஐந்து மாதத்துல முடிச்சிங்களே, ஏன்? சரி, அதே இது வந்து இங்க விருகம்பாக்கத்துல சகோதரி கனிமொழி நாடாளுமன்ற உறுப்பினர் பாதுகாப்புக்காக போனாங்களே, அந்த பெண் காவலர், அந்த வழக்கு இன்ன வரைக்கும் என்ன நிலைமையில இருக்கு? அப்ப இது எல்லாம் தமிழக இருக்கக்கூடிய அரசு செய்த செய்யாத அந்த பிரச்சனையை யாராவது பேசுறாங்களா? முன்னூத்தி இருபத்தி நாலு tamilnadu மாண்புமிகு முதலமைச்சர் ஜப்பானுக்கு போறாரு, சிங்கப்பூர்ல பத்திரிகையாளர் சந்திப்பு, அதிமுக மூணா கிடக்குன்றாரு. ஐயா, நீங்க முதலீடு ஈர்க்க போறீங்க, அப்ப சிங்கப்பூருக்கு போனா கூட அதிமுக பாஜக பத்தி தான் நீங்க நினைக்கிறீங்கன்னு சொன்னா நீங்கள் உங்கள் நிலைப்பாடு நிர்வாகத்துல என்ன பிரச்சனை அதை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க. இதுதான் ஒண்ணு. இன்னொரு விஷயம் சார், நீங்க கேட்ட கேள்வி, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலுக்கு இங்க திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி நடக்க போகுது. ஏனென்றால் மத்தியில ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா அதிமுக தலைமையில் தேர்தலை சந்திக்கிறது. அது மாதிரி தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவுடன் மத்தியில எதிர்கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைமையில தேர்தலை சந்திக்க போகுது. அப்ப இந்த இரண்டு கூட்டணிகளுக்கு தான், திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கு தான் இங்க வந்து இது போட்டியே. ஆகையினால இதுதான் இந்த கள நிலவரம். இதற்கு இடையில இது மாதிரியான சில tamilnadu அரசு இயந்திரத்தை வச்சுட்டு ஊதி பெருசாக்குவாங்க, மக்கள் அதை ரசிக்கல, நம்ப மாட்டாங்க.
சரி, ஓகே, சரி, ஓகே ஓகே.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.